தொடர்ந்து நாலாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி திண்டுக்கல் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக தலைவர் துரைமணிகண்டன் அவர்கள் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகின்றது.
அன்பார்ந்த அன்பார்ந்த தேசிய தோழர்களே, நமது திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நான்காம் ஆண்டுடைய விநாயகர் சதுர்த்தி விழா. இந்த விழா என்பது நான் மாவட்ட தலைவராக பதவியேற்றதிலிருந்து இது நான்காம் ஆண்டு விழா. அதுவும் நம்மளுடைய சொந்த இடத்துல இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு விழாவாக இது நம்ம வச்சிருக்கோம். இது சொந்த நம்மளுடைய சொந்த இடம். அது மட்டும் இல்ல, நாம வந்து ஒரு குடும்பமாக இருக்கின்றோம். நிறைய பேர் துர்கா அவங்க கூட சொன்னாங்க, இன்னைக்கு அவங்க வீட்டுல இருக்கும்போது நான் சொன்னேன், இதுதான்ப்பா நம்ம வீடு, இங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். உண்மையிலே இங்க இருக்கின்றவர்கள் அனைவருமே நம்முடைய காங்கிரஸ் குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய வீட்டுல நம்ம எப்படி சாமி கும்பிடுவோமோ அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு நமது அலுவலகத்துல நம்ம சாமி கும்பிடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த இதுக்கு பேரு வந்து மத நல்லிணக்க விநாயகர்ன்ற பேர் வச்சதுக்கு காரணம் என்னன்னா, இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது நம்முடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் திரு பாலகங்காதர் திலகர் அவர்கள் உருவாக்கியது. இது எதற்காக உருவாக்கினார் என்று சொன்னால், நம்ம வெள்ளையனை வெளியேற்றுவதற்காக, தேசத்தில் ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதற்காக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை ஆரம்பித்து வைத்தார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து ஆரம்பித்து வைத்தார். அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி எப்ப ஒரு பெரிய தேச ஒற்றுமையை உருவாக்கி அங்க இருக்கின்ற மக்கள் எல்லாம் திரண்டு வெள்ளையனுக்காக விநாயகர் சதுர்த்தியை உருவாக்கியதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. ஆனால் மத்தியில் ஆளுகின்ற மோசடி மோடி அரசாங்கத்தினுடைய கைக்கூலியாக இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் காரர்கள் விநாயகரை கையில பிடிச்சுக்கிட்டாங்க. மகாராஷ்டிரா போனா விநாயகரை கையில பிடிச்சுக்கிறான், தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகனை கையில பிடிச்சுக்கிறான். அதே மாதிரி யூபியில உத்தரப்பிரதேசத்துல போனேன்னா ராமரை கையில பிடிச்சுக்கிறான். எங்க போனாலும் ஏதாவது ஒரு சாமியை கையில பிடிச்சுக்கிட்டு அதை அதை வச்சு அரசியல் பண்றது. ஆனா நம்ம அப்படி இல்லை. நம்ம காங்கிரஸ் பேர் இயக்கம், நம் காங்கிரஸ் பேர் இயக்கம் மதச்சார்பற்ற இயக்கம், அனைத்து மதத்தையும் ஒருங்கிணைத்து இருக்கக்கூடிய இயக்கம் நம்முடைய இயக்கம். அது மட்டும் இல்ல, இருப்பா நான் வந்துடுறேன்ப்பா, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடறேன். நீங்க அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா?
அது ரொம்ப போட்டுட்டீங்க. அதுபோல என்னன்னா, இதை ஏன் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. ஏன் விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடுறோம்? விநாயகர் சதுர்த்தி வச்சு நம்ம கொண்டாட முதல் ஆண்டு பண்ணும்போது பாத்தீங்கன்னா பல தடைகள் வந்துச்சு. நான் அப்ப சொன்னேன், எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளை மீறி நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவோம், விநாயகரையே கொண்டு போய் கோட்டை குளத்துல கரைப்போம்னு சொன்னோம். அப்படி சொல்ல போகும்போது கூட சில பேர் நம்ம நம்ம கூட இருக்கிறவங்க கூட அதுல சில காரணங்கள் கூறினாங்க. நான் ஏன் அதை செய்ய நினைச்சேன்னா, தலைவர் அழகிரி அவர்கள் சொல்லுவாங்க, ராமர் காந்தி கையில இருக்கிற வரையும் அது வந்து ராமர் வந்து புனிதமா இருந்தாரு. என்னைக்கு பாஜக காரன் கையில ராமர் போனாரோ அது கலவரமா ஆயிருச்சு. அது போலதான் காங்கிரஸ்காரன் கையில இருக்கிற வரையும் விநாயகர் வந்து அமைதியான முறையில ஊர்வலமா போகும். ஆனா பாஜக காரங்க போகும்போது நீங்க இந்த ஊர்வலத்தை பாத்தீங்கன்னா தெரியும், ஆர்ப்பரிச்சுக்கிட்டு ஏன்னா கொட்டடிச்சுக்கிட்டு தண்ணி போட்டு போற ஆள்லாம் நிறைய இருக்காங்க அதுல. ஆனா காங்கிரஸ் அப்படி அல்ல. நம்முடைய தலைவர்கள் அப்படி சொல்லிக் கொடுக்கல நமக்கு. இந்த தேசத்திற்காக எப்படி பாலகங்கா திலகர் உருவாக்கினாரோ அதை இன்னைக்கு இருக்கின்ற பாஜக காரன், ஆர் எஸ் எஸ் காரன் அதை வந்து மதத்துக்கு அவங்க மதத்துக்கு சொந்த மாதிரி நினைச்சுட்டான். ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாம் இருக்கிறோமே, இங்க இருக்கின்ற இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இன்னைக்கு கிறிஸ்தவர் இருக்காங்க. நான் சொல்லணும், ஆக்சுவலா இந்த விநாயகர் சிலை மட்டும்தான் நான் வாங்கினது, நம்ம காங்கிரஸ் கமிட்டி வாங்கினது. இங்க கொழுக்கட்டை செஞ்சது யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம அபிப் ரஹ்மான் செஞ்சு கொடுத்தாரு. பொறிகளை வாங்கி கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சையது பாய் வாங்கி கொடுத்தாங்க. அருகம்புல் யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னா நம்ம நௌபில் வாங்கி கொடுத்தாங்க. இது போல எது எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், இந்த விநாயகர் சிலை தூக்கி வைத்ததே என்னுடைய இஸ்லாமிய நண்பர்கள் தான். தூக்க முடியல, பத்து பேர் தூக்க முடியல. நேற்று பாத்தீங்கன்னா வண்டியில இறக்குனது யாருன்னா என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் தான். இதுதான் இந்த தேசம், இதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி விரும்புகின்ற தேசம். ஆனால் மத்தியில் ஆளுகின்ற மோசடி மோடி அரசாங்கம் வாக்க திருடி நிற்கும். என்ன, இது எத்தனையோ திருடனை நீங்க பார்த்திருப்பீங்க, மாட்டு திருடனை பார்த்திருப்பீங்க, கோழி திருடனை பார்த்திருப்பீங்க. வாக்குகளை திருடின ஒரே ஆள் யாருன்னா இந்த மோடி தான். அப்படி ஆட்சி அமைச்சுக்கிட்டு இன்னைக்கு மக்களை வந்து மதத்தாலும் ஜாதியாலும் பிரிச்சுக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் நம்ம களை எடுக்கணும் இருக்காதான் நம்ம அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பீகார்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் மிகப்பெரிய யாத்திரையை தொடங்கி இன்னைக்கு பீகார்ல பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவா இருக்காங்க. பிஜேபி மூணு சீட்டு கூட வராதுன்றாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. இன்னைக்கு வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி, அடுத்த விநாயகர் சதுர்த்தியில ஆளுங்கட்சி அரசாங்கத்தோட விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட போறோம் நம்ம. இன்னும் ஒரு ஆறு மாதத்துல அதிகமா எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் மாசத்திலேயே ஆட்சி கவுந்தாலும் கவுந்துரும். ஏன்னா இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடியை நேரடியா நேரடியா உச்ச நீதிமன்ற நீதிபதியே தெரிஞ்சிருக்கு. ஒரு பஞ்சாயத்துல நடந்த தேர்தல்ல நேரடியாக கவுண்டிங் பண்ண சொல்லி அந்த இடத்தை எண்ணி பார்த்தா தேர்தல் ஆணையம் தான் போய் சொல்லியிருக்கு, உண்மை வெற்றி பெற்றவன தோல்வின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. தேர்தல் ஆணையம் திருட்டு தேர்தல் ஆணையமாக, மோடியுடைய கைப்பாவியான தேர்தல் ஆணையமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தியிலேயே இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது.
ஏன்னா இந்த தேசத்தை அறுபது ஆண்டு காலமாக பாதுகாத்தது நம்ம காங்கிரஸ் பேரியக்கம். அப்படிப்பட்ட காங்கிரஸ் பேரியக்கம் இன்னைக்கு பத்து ஆண்டுகள் ஆட்சி இல்லாம போனனால இங்க இருக்கிற தடி எடுத்தெல்லாம் தண்டல்காரன் போல இந்த பிஜேபியுடைய அரசாங்கம் எவ்வளவு கொடுமையான சட்டங்களை உருவாக்கி இருக்கின்றது. சிஏஏ, எந்த மதத்துல சிஏஏ, என்ஆர்சி, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சட்டங்கள், விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி இந்த தேசத்தை பாழ்படுத்திக் கொண்டிருக்கின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தளவிலே நாம் கொண்டாடுவது மத நல்லிணக்க விநாயகராக கொண்டாடி இருக்கின்றோம். அதுபோல கிறிஸ்துமஸ் விழா, சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடி இருக்கின்றோம். இப்தார் நோன்பு நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே நம்ம மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி மாதிரி மும்மதங்களையும் இணைந்து செயல்படக்கூடிய எந்த மாவட்டமும் இருக்காது, எந்த கட்சியும் இருக்காது. நம்ம கட்சி மட்டும்தான், நம்ம மாவட்டம் தான் ஒரு குடும்பமாக, அக்காவாக, தங்கச்சியாக, அண்ணன் தம்பியாக உறவோடு இருந்து இந்த போல விழாவில் கொண்டாடி இருக்கோம். எனக்கே பெருமை. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் வீட்லயும் ஆறு மணிக்கு மேல கண்டிப்பா அவங்க வீட்டுல சாமி கும்பிடுவாங்க. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு காங்கிரஸ் என் குடும்பமாக நினைத்து இன்னைக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நான் பொற்பாதங்களை தொட்டு நான் உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்துவோம். இன்னும் ஆறு மாதம் காலம் தான் இருக்கின்றது. நமக்கான வசந்த காலம் பிறக்கும் பிறக்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பை கொடுத்த திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
உள்ள இருக்குண்ணே.
வாங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே. அட வாங்க, உங்களுக்கு தெரியும். அட வாங்க, அட வாங்க, நீங்க வாங்க, வாங்க, நீங்க வாங்க, வாங்க. அப்பாஸ் பாய், பால் கொடுங்க. தேங்காய் உடைக்கிறது ரெடி பண்ணுங்க.
அக்கா, அங்க இலை வச்சிருக்கேன் எடுத்துக்கிட்டீங்களா? சரி, நான் இப்பதான் வந்தேன் வெளியில சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஏற்கனவே வச்சாச்சுப்பா, போதும்ப்பா, பத்தி வச்சாச்சுப்பா, பத்தி வச்சாச்சு, போதும்.
சரி, ஆ இங்க எடுத்துக்கிட்டீங்களே.
நீங்க இதை மட்டும்
சரி.
பூசாரி இருக்காங்களா?
வச்சுட்டு வாங்க.
நீங்க காமி, காமிங்க. நீங்க காமிச்சாங்க. அது தேவையில்ல.
மதுரை வீரன் அப்படியே இங்கிட்டு காமிங்க. தொட்டு கும்பிட்டுருங்க. இப்படி ஒவ்வொருத்தரா போயிட்டு இருந்தா என்ன?
பென் கொடுத்துருங்க.